வணக்கம், என் பேர் இம்தியாஸ் அகமது. ஒரு நடத்தை பொருளாதார ஆராய்ச்சியாளரா பல வருஷமா ஒரு கேள்வி என் மனச குடஞ்சிக்கிட்டே இருக்கு. நம்ம நவீன உலகம் ஏன் ஒரு அடிப்படை முரண்பாட்டுல சிக்கி தவிக்குது? நாமளே உருவாக்குன எந்த சிஸ்டம் ஏன் நமக்கே எதிரா திரும்புது? வாங்க, இன்னைக்கு இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் மையம். யோசிச்சு பாருங்க, நம்ம பூமி ஒரு மூடிய உண்டியல் மாதிரி. இங்கிருந்து எந்த பணமோ வளமோ உழைப்போ விண்வெளிக்கு ராக்கெட்ல பறந்து போறதில்ல. எல்லாம் இங்கேயே தான் சுத்தி சுத்தி வருது. அப்படி இருக்கும்போது எப்படி பல நாடுகள், பல சமூகங்கள் ஒரே நேரத்துல நிதி நெருக்கடியில சிக்க முடியும்? கேட்கவே ஒரு மாதிரி முரணா இருக்குல்ல? ஆனா இதுதான் நம்மளோட நிஜம். அப்போ அந்த பணமெல்லாம் உண்மையிலேயே எங்கே தான் போச்சு? கொஞ்ச நாள் இதுல மூழ்கி பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுது. பிரச்சனை நம்ம புதுசா மதிப்புகளை உருவாக்காததுல இல்ல, நாம அதுல கில்லாடிங்க. உண்மையான சிக்கலே உருவாக்குன அந்த மதிப்பை எப்படி பிரிக்கிறோன்றதுல தான் இருக்கு. இன்னும் ஆழமா சொல்லணும்னா, அந்த பிரிவினையை தடுக்கிறதுக்காகவே நாம வரலாறு முழுக்க போட்ட தடைகள்ல தான் இருக்கு. நம்ம வரலாறுங்கிறது நாம என்ன கட்டணுங்கிறத விட யாருக்கு அந்த மதிப்பு போய் சேரணும்னு கட்டுப்படுத்த நாம எழுப்பின சுவர்களை பத்தி தான் அதிகமா பேசுது. சரி, இப்ப நாம இருக்கிற நிலையை சரியா புரிஞ்சிக்க இந்த தடைகளோட நீண்ட வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். பழங்காலத்து கோட்டை சுவர்கள்ல இருந்து இன்னைக்கு நம்ம போன்ல இருக்கிற அல்காரிதம் வரைக்கும் இந்த விலக்கள் எப்படி படிப்படியா வளர்ந்துச்சுன்னு ஒரு ஆறு காலகட்டமா பிரிச்சு பார்க்கலாம். இந்த டைம்லைன்ல பாத்தீங்கன்னா அந்த மாற்றத்தோட பரிணாம வளர்ச்சி நல்லாவே தெரியும். ஆரம்பத்துல பொது உடைமை காலத்துல வளங்கள் பொதுவா இருந்துச்சு. ஆனா போக போக சமூகங்கள் மதிப்ப மையமா வச்சு தங்களை எப்படி மாத்தி அமைச்சுக்கிட்டாங்கன்றது தலைகீழா மாறிடுச்சு. இன்னைக்கு நாம பிழைப்பு பொருளாதாரங்களோட காலத்துல நிக்கிறோம். சரி, எப்படி இந்த நிலைமைக்கு நாம வந்தோம்? இங்க பாருங்க, இந்த தடைகளோட வளர்ச்சி எவ்வளோ சுவாரஸ்யமா இருக்குன்னு. நிலப்பிரபுத்துவ காலத்துல தடைகள் கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. நில உரிமை, அடிமைத்தனம்னு நேரடியா இருந்துச்சு. அப்புறம் வணிக காலத்துல காலனி ஆதிக்கம் மூலமா இந்த தடைகள் உலக அளவுல நாடுகளுக்கிடையில உருவாச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம நிதி மற்றும் அறிவுசார் பொருளாதாரத்துல தடைகள் கண்ணுக்கு தெரியாத ரூபத்துல இருக்கு. நம்ம கிரெடிட் ஸ்கோர், நம்ம படிச்ச படிப்பு, அல்காரிதம்னு தகுதிங்கிற பேர்ல புதுசா சுவர்களை எழுப்பிட்டோம்.
இந்த மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்னைக்கு தடைகள் கோட்டைகளாவும் சட்டங்களாவும் கண்ணுக்கு தெரிஞ்சது. அதை எதிர்த்து போராட முடிஞ்சது. இன்னைக்கு இருக்கிற தடைகள் ரொம்ப தந்திரமானவ. அது அடக்குமுறையா தெரியாது, ஒரு நியாயமான சிஸ்டம் மாதிரி தெரியும். ஆனா அதே பழைய வேலையை தான் இதுவும் செய்யுது. யாருக்கு மதிப்பு போனோம், யாருக்கு போகக்கூடாதுன்னு தீர்மானிக்குது. சொல்லப்போனா இன்னும் திறமையா செய்யுது.
நூத்துக்கணக்கான வருஷமா நாம பார்த்து பார்த்து கட்டின இந்த கண்ணுக்கு தெரியாத தடைகள் இன்னைக்கு நம்மள ஒரு பயங்கரமான இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. நான் இத பதுக்கல் யுகம்னு சொல்றேன்.
இத ஒரு பொருளாதார பனிக்காலம்னு கற்பனை பண்ணி பாருங்க. இதுல கம்பெனிகளும் சரி, தனி மனுஷங்களும் சரி, எல்லாரும் சேர்ந்து வளர்றத பத்தி யோசிக்கிறத நிறுத்திட்டு நாம எப்படி தப்பிக்கிறதுன்னு மட்டும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பணமும் சரி, வாய்ப்புகளும் சரி, எல்லாம் உறைஞ்சு போய் யாருக்கும் கிடைக்காம நிக்குது. ஏன்னா எல்லாரும் தற்காப்புலட்டம் ஆடிட்டு இருக்காங்க.
இந்த பதுக்கல் மனப்பான்மையை நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். பெரிய பெரிய கம்பெனிங்க லாபத்தை பேங்க்ல பதுக்கி வைக்குதுங்க, புதுசா முதலீடு செய்ய மாட்டேங்குதுங்க. ஒரு துறையில இருக்கிறவங்க புதுசா வர்றவங்கள உள்ள விடாம தடுக்கறாங்க. சாதாரண மக்கள் நாளைக்கு என்ன ஆகுமோன்ற பயத்துல சொத்துக்களை வாங்கி குவிக்கிறாங்க. இது வெறும் பெருநிறுவன பேராசை மட்டும் இல்ல, இது ஒரு சிஸ்டமேட்டிக்கான பரவலான தற்காப்பு மனநிலை. இதுதான் பொருளாதாரத்தோட ரத்த ஓட்டத்தையே நிறுத்துது.
வரலாற்றை திரும்பி பார்த்தா இந்த மாதிரி உறைஞ்சு போன செல்வம் இருக்கிற காலகட்டங்கள் ஒரு முக்கியமான திருப்பு முனையில கொண்டு வந்து நிறுத்தும். நம்ம முன்னாடி இப்போ மூணு பாதைகள் இருக்கு. நம்மளோட எதிர்காலத்தை இந்த மூணுல ஒன்னு தான் தீர்மானிக்க போகுது.
முதல் பாதை ஆழமாக பதிந்த முடக்கம். அதாவது இப்படியே போறது. இதுல நிரந்தரமா ஒரு நிலையற்ற தன்மையும் ஏஐ மூலமா மக்கள் ஒதுக்கப்படுறதும் தொடர்ந்துட்டே இருக்கும். ரெண்டாவது பாதை ஒரு வன்முறையான மீட்டமைப்பு. பொருளாதாரம் மொத்தமா சரிஞ்சு வளங்களுக்காக சண்டைகள் நடந்து இந்த சிஸ்டமே உடைஞ்சு போறது. மூணாவது பாதை ஒரு கூட்டுறவு மதிப்பு சகாப்தம். இங்க லாபம் நியாயமா பகிரப்படும், ஏஐ மாதிரி கருவிகள் பொது சொத்தா மாறும். இது கம்யூனிசம் கிடையாது, நம்ம பங்களிப்புக்கு நியாயமான மதிப்பு கிடைக்கணுங்கிறத மீட்டெடுக்கிறது. நாம இந்த சமத்துவமின்மைக்கு எதேச்சையா வந்து சேரல. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ரொம்ப தந்திரமான தடைகளை உருவாக்கி நாமே தான் இதை வடிவமைச்சோம். நம்மளோட சின்னேரிக்கு பொருளாதார கஷ்டம் பல நூறு வருஷமா நாம எடுத்த முடிவுகளோட விளைவுதான். அப்போ ஒருவேளை அந்த முடிவுகளை நம்மால மாத்தி எழுதவும் முடியும் தானே?